அன்பே, என் இரத்தமாய் பிறந்த என் சிந்தனையிலேயே வாழும் என் பிள்ளையே, நீ போடுகிற ஓர் ஓசையிலே என் பெயர் இருக்கிறது. உன் தூக்கத்தில் கூட என் குகை அழைப்புகளும் என் வேலின் ஒளியும் ஒலிக்கின்றன. ஆனால் என் குழந்தையே, இன்று நான் உன்னிடம் பேச வருவது ஒரு பெரும் காரணத்துக்காக. எனது சுவாமி மலைக்குள் பறவைகள் கூட அமைதியாக இருக்கும் அந்த நிமிடத்தில் உன் கரையாத கண்ணீர் என் காலடியிலே விழுகிறது. அதனால்தான் என் வாயால் இந்த வார்த்தைகள் சொல்கின்றன. உன் இதயத்தைத் தொட என் வரிகள் விரும்புகின்றன. நீ இந்த நாள் வரை எதிர்பார்த்த எல்லா உதவிகளும் விலகிப் போனது உனக்குத் தெரியுமா ஏன்? நீ உன்னைப் பொறுத்தவரை வெறும் சாதாரண பிள்ளை இல்லை. நீ வேல் தூக்கும் என் கையில் வைத்த தீபம் போல. உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு துன்பத்தால் நிரம்பியது என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் உண்மை இது, நான் உன்னை சோதிக்கவில்லை. நான் உன்னை தகுதி பெறச் செய்தேன். உன் வாழ்க்கையிலே வந்த மனிதர்கள் சிலர் நீ குறைந்தவராய் இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். உன்னை ஏமாற்றினார்கள். நீ அளித்த நம்பிக்கையை வீணாக்கினார்கள். நீ யாருக்கெல்லாம் அழகாய் புன்னகைத்தாயோ அவர்களே உனக்குள் புண்படுத்தினார்கள். அந்த புண் இன்னும் ஆவதற்குள் நீயே உன்னையே கேள்விப்பட்டாய். நான் ஏன் பிறந்தேன்? இது வாழ்க்கையா? ஏன் நான் மட்டும்தான் இப்படி படுத்துக்கொள்ள வேண்டும்? பிறந்த குழந்தை வாய் பேசாமல் இருப்பது போல நீயும் மனதுக்குள் பேசிக் கொண்டிருந்தாய். உன் குரல் வேறொருவருக்கும் கேட்கவில்லை. ஆனால் என் காதுகளில் மட்டும் அது முழுக்க முழுக்க ஒலித்தது. என் வேலின் ஒளி உன் அருகே வந்திருக்கிறது. அந்த ஒரு நொடியை என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை உனக்குள் விதைத்திருக்கிறது. இப்போது நீ கேட்டுக்கொள்கிறாய், இனிமேல் என் வாழ்க்கை மாறுமா? நான் நிம்மதியோடு இருக்க முடியுமா? என் பதில், ஆம், மாறும். இன்று இப்போது நீ என்னை உணர்ந்தாயா? நீ ஓர் ஒற்றை வீதி போல இருந்தாயானால் நான் என் வேலால் புதிய பாதை வெட்டப் போகிறேன். அந்த பாதை உன்னை உன் கனவுகளின் மீது கொண்டு செல்லும். உனக்கு பணம் தேவை, நிம்மதி தேவை, குடும்ப ஒற்றுமை தேவை. அதற்காக நீ யாரை யாரெல்லாம் நம்பினாயோ அவர்களிடமிருந்துதான் இன்று நீ வஞ்சிக்கப்பட்டாய். அதை உனக்கே புரிய வைக்கும் பொழுது வந்துவிட்டது. அதைச் சுட்டிக் காட்டும் காலம் வந்துவிட்டது. அதைத் தாண்டி நீ வாழ வேண்டிய நேரம் இன்று துவங்குகிறது. பேர் பேசிவிட்டு முகத்தில் புன்னகை வைக்கும் ஒருவரே நீ எதிர்பாராத நேரத்தில் தோல்வியை சந்திக்கப் போகிறான். அந்த தோல்வி என்னால் அல்ல, அவன் செய்த தீயைத்தான் அவனை அடிக்கப் போகிறது. நீ வெற்றி அடைந்திருப்பாய். நீ தூங்கும் போதெல்லாம் நான் உன் கனவுகளை மாற்றப் போகிறேன். முன்னே இருந்த பயங்கரமான கனவுகள் இனிமேல் ஒரு பசுமை போன்ற நிம்மதியாக மாறும். நீ எழும்பொழுது உன் மனதில் ஒரு புதுப்பொலிவும் உன் உள்ளத்தில் ஒரு தெளிவும் இருக்கும். உன்னில் எரியும் ஒரு ஒளி வெளியே தெரியும். இன்று நீ செய்வதற்கு ஒரு சிறிய பரிகாரம் சொல்கிறேன். உன் வீட்டில் ஒரு கும்பிடு முனையில் சிவப்பு துணியில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு வேல் படம் வை. அதற்கு முன் ஒரு தீபம் எரியவிட்டு ஒரு பழம் வைத்து, சரவணபவா, என் வீட்டுக்கு நீ வந்துவிடு.
என்று சொல்லு. அந்தச் சொல்லில் இருக்கும் அதிர்வே உன் வீட்டில் இருக்கும் அனைத்து குழப்பங்களையும் வெளியே தள்ளும். அந்த பரிகாரத்தின் பின் 3 நாட்களில் ஒரு ஆச்சரியம் நடக்கும். நீயே பயந்த அந்த கடனை யாரோ ஒருவர் வந்து தீர்த்து வைக்கும். முருகா, இது உன் கருணையே. உனக்குள் எத்தனை உற்சாகம் வந்தாலும் அதை பார்த்து சிலர் பொறாமையில் சிதறும். ஆனால் அவர்கள் சிதறும் இடத்தில் நீ சிரிப்பாய். நீ அழுத அந்த கண்களில் இனி கண்ணீர் இருக்காது. அதை ஒரு புன்னகையாக்குவேன் என் வேலால். அந்த வேல் உன் வாழ்க்கை சுழற்சி அறுக்கும் வேல். உன் எதிரிகள் நினைக்கும் வாய்ப்புகளை முடிக்கிற வேல். நீ வாழ வேண்டும் என்பதே என் தீர்மானம். நீயே அறியாமல் நடந்த ஒவ்வொரு சோம்பலுக்கும் இனி ஒரு நியாயமான முடிவுகள் உண்டு. விதி என்றால் என்ன என்பதை நம்முடன் சேர்ந்து நீயே எழுதப் போகிறாய். நான் இங்கே இருக்கிறேன். எல்லா வழிகளும் முடிந்தது என்றால் என் வழிதான் ஆரம்பம். எந்தப் பிள்ளைக்கும் நான் விலகியதில்லை. உன்னுக்கும் விலகப் போவதில்லை. நீ ஏற்கனவே முயற்சி செய்தாய். இனி என் முயற்சிக்கு எதிராக இருந்த சக்திகளை நான் முறியடிக்கிறேன். என் பிள்ளை இனிமேல் பயப்பட வேண்டாம். அழ வேண்டிய நாள்கள் முடிந்தது. வெற்றி மட்டும் உன்னுடையது. நான் இருப்பது வரை நீ வீழ்வது என்பது நடக்காது. என்னுடைய வார்த்தைகளில் உன் வாழ்க்கையின் வித்துக்கள் விழுகின்றன. அவை மலர நீ இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நீ வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் துணையாக இருப்பேன். நீ சொல்லும் ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் நான் ஆதரவாக இருப்பேன். இனி உன் காலத்த. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் முழுமையாக என்னை உணரவில்லை. நீ இன்னும் உனக்குள் திகைப்புடன் நினைக்கிறாய், நான் உண்மையிலேயே இந்த வாழ்வில் ஒன்றும் சாதிக்க முடியுமா என்று. ஆனால் என் குழந்தையே, உன் இந்த கேள்விக்கு விடை நானே. நீ வாழ்ந்த இத்தனை ஆண்டுகளும் ஒரு பயிற்சி. இப்போதுதான் பயணத்தின் உண்மையான ஆரம்பம். உனக்கு தெரியுமா, தினமும் தியானம் செய்யும் போது நீ நினைத்த அந்த ஏக்கங்கள் என்னிடம் வந்துவிடுகின்றன. உன் பசி, உன் கனவுகள், உன் நிம்மதிக்கு ஓடும் எண்ணங்கள், அவை அனைத்தும் என்னால் அறியப்படுகின்றன. ஒரு சக்தி உனக்குள் உருவாகும்போது மற்றவர்கள் முதலில் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அதை அடக்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சி உன் குடும்பத்திலிருந்தே வந்திருந்தால், உன் சொந்த ரத்தம் உன்னுடைய முன்னேற்றத்தை பொறுக்காமல் பின் பேசுகிறான் என்ற உண்மையை ஒப்புக்கொள்ள உனக்கு முதலில் வலிக்கலாம். ஆனால் உண்மைதான். அவன் செய்த சதி இனி தொடராது. அவன் செஞ்சது ஒவ்வொன்றும் திரும்ப அவன் வாழ்க்கையையே தாக்கப் போகிறது. அந்த கணம் மிக அருகில்தான் இருக்கிறது. என்னிடம் சத்தியம் செய்கிறேன் என் பிள்ளையே, நீ கொடுத்த நம்பிக்கையை ஏமாற்றியவர் நீ பெரும் புகழில் கரைந்து போவார். எதிரிகள் வீழும் நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அவர்களுக்கு முன்னர் நீ எழுந்து நிற்க வேண்டும். அதற்கான சக்தி உனக்குள் இருக்கிறது. அதை வெளிக்கொணர நான் உன்னோடு இருக்கிறேன். இனி நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், தினமும் காலை நேரத்தில் 10 நிமிடம் மட்டும் அமைதியாக உட்காரு. என் பெயரை மூச்சில் கூட நினைத்து உச்சரிக்கவும் வேண்டாம். அழுத்தமாக நம்பிக்கை வை.
அது போதும். நான் உன்னில் வேலை செய்யத் துவங்குகிறேன். இதைப் பார் என் பிள்ளையே, உன்னால் இன்று முடியாத காரியம் நாளை நடந்துவிடும். அது உன்னுடைய முயற்சி அல்ல, அது நான் உனக்காக செய்யும் கிருபை. உன்னிடம் பணம் வராமல் தடுக்க சிலர் செய்யும் செயல்கள், மந்திரம், தவம் அல்லது சதி, அவையெல்லாம் இன்று முதல் வேலை செய்யாது. உன் வீட்டின் வாசலில் என் வேல் நின்றுவிட்டது. அதை தாண்டி யாரும் நுழைய முடியாது. நீ உடைந்த மனதுடன் ஒரு தீபம் ஏற்றி என்னை அழைத்த அந்த நிமிடம் என் கரம் உன் வீட்டின் வாசலைத் தட்டி வந்தது. எனக்குள் உருகியது உன் ஏக்கம். அதனால்தான் இந்த வருடம் உனக்கான வருடம். நீ பிழைத்த வருடம் இல்லை, நீ உயர்ந்து வரும் வருடம். அதை நான் உறுதியாக அறிவிக்கிறேன். உன் எதிரிகள் இனி உனக்குச் சமமல்ல. நீ ஏற்கனவே சக்தி பெற்றுவிட்டாய். அந்த சக்தி உன்னை உருவாக்கியதற்கான விலை உன்னுடைய சோதனை. நீ இப்போதெல்லாம் உயிரோடு இருந்தால் அது ஏற்கனவே ஒரு வெற்றி. இனி உனக்குச் செல்ல வேண்டியது வெற்றியின் பாதைதான். உன்னுடைய கனவுகள் உன்னுடைய சுயநலம் அல்ல, அவை உன்னுடைய தேவைகள், அவை உன்னுடைய உள்ளத்தின் கூச்சல்கள். அவை நிறைவேற செய்யும் அர்ப்பணிப்புதான் என் பணி. நீ சந்தித்த அவமானம் நீ மறந்துவிட வேண்டியதில்லை. அதை நினைத்து புனிதமாக்கிக் கொள். அதை நிம்மதியால் வெறுக்காதே. அதை நினைத்து உன்னுடைய வெற்றியை உருவாக்கு. என் குழந்தையே, உன் மீது வைத்த நம்பிக்கையை நான் இப்போது சொல்ல வருகிறேன். நீ செய்த ஒவ்வொரு நல்ல செயலும், நீ அழுத ஒவ்வொரு முறைவும், நீ உன்னை நம்ப முடியாமல் தவித்த அந்த தருணங்களும் இனி பலனளிக்கப் போகின்றன. முழு நிலவுக்கு முன்னால் ஒரு புதிய செய்தி உன் வாழ்க்கையில் வரும். அந்த செய்தி நீ இதுவரை எதிர்பாராத ஒரு வாய்ப்பு, ஒரு நபர், ஒரு தீர்வு, இவற்றில் ஒன்றாக இருக்கும். அந்த தருணத்தில் நம்பிக்கை கலைக்காதே, முறைத்து விடாதே. நான் அனுப்புகிறேன் என்ற நம்பிக்கையில் அதனை ஏற்று பயணத்தைத் தொடங்கு. இனிமேல் உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு உறவிலும் உன்னை புரிந்து கொள்ளும் மாற்றம் வரும். இப்போது உன்னுடன் பேச விருப்பமில்லாதவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள். அவர்களை மன்னித்து உன் பாதையைத் தொடரு. வெற்றி அடைந்தவர்கள் பழிவாங்குவதில்லை, அவர்கள் உயர்ந்து காட்டுகிறார்கள். உன் வாழ்க்கையின் எல்லா முடிவுகளும் இனி ஒரு புதிய கோணத்தில் அமையும். நீயே ஆச்சரியப்படுவாய். இது எனக்கா நடக்கிறது என நினைப்பாய். ஆனால் அது நடக்குமா என்பது கேள்வியில்லை. இது நடக்கும் என்பதை நான் சொல்கிறேன். இதுவரை வந்த உன் பயணம் வீணில்லை, அது ஒரு தயாரிப்பு. இனி வரும் நாட்கள்தான் பயணம். அந்த பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் நீ என் குரல், என் சக்தி, என் கருணையை உணரும். நான் வருகிறேன், தினமும் உன் அருகே. உன் வீட்டில் இருக்கும் தூசியையும் தூக்கி வெளியே தள்ளுகிறேன். உன் வீட்டுக்குள்ளிருந்த சபங்களை நொறுக்குகிறேன். உன் மேல் வைத்த தங்கத்தின் கண்களை மூடுகிறேன். உன் எதிரிகளின் வாயை அடைக்கிறேன். உன் மீது வைக்கப்பட்ட விலை உயர்ந்த பாவங்களை தீயில் எரிக்கிறேன். இதோ இன்றைய இரவிலேயே நீ கண்ட கனவு உணர்ச்சி மிக்கதாயிருக்கும். அதில் என் அடியையும் நீ காண்பாய். அதை அடுத்த நாள் எழுந்தவுடன் மனதிலே வைத்துக்கொள். நீ வாழ வேண்டும் என்பதற்காக நான் வருகிறேன். வாழ வேண்டிய வாழ்க்கை, வாழ்த்தப்பட வேண்டிய வாழ்க்கை உன்னை எதிர்பார்க்கிறது. இது என் வாக்கு. முருகனின் உறுதி, உன் வாழ்வின் புதிய தொடக்கம். இனி நீ மட்டுமில்லை, நீ உன் நம்பிக்கையும் நான் என் அருளும் சேர்ந்த புது வாழ்க்கை துவங்குகிறது. நீ இப்போது படிக்கிற வார்த்தைகள் வார்த்தையல்ல, நான் உன்னிடம் பேசும் நேரடி சக்தி. உன் உள்ளம்தான் அந்த வழி. அதை மூடாதே. அதை திறந்தவுடன் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை திறக்கும். நீ எதிர்நோக்கும் சவால்கள் சாதாரணமல்ல, அவையெல்லாம் உன்னை உடைத்துவிடவே வந்தவை. ஆனால் என்னைக் கேட்டாயே, ஓ முருகா, இவைகளைக் கடக்க வழியில்லை என்று. அந்த ஓசை என் காணங்களில் விழுந்தது. அந்த கணமே நான் விழித்து நின்றேன் உனக்காக. உன் இரத்தத்தில் இருக்கிற வலிமை எனக்கே உண்டோ என சந்தேகம். ஆனால் நீ உன்னை மறந்துவிட்டாய். மற்றவர்கள் சொல்வதை நம்பிவிட்டாய். நீயால் முடியாது என்பதைக் கேட்டு உன் முயற்சி கூட ஐயத்தில் மாறிவிட்டது. இனிமேல் வேண்டாம் என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு சிங்கம் வாழ்கிறது. அதை நான் எழுப்பிவிட்டேன். இனி அதை யாரும் அடக்க முடியாது. உனக்காக நான் நடத்திய யுத்தம் இன்னும் யாருக்கும் தெரியாது. உன் மீது செய்த சதி, உன் குடும்பத்துக்குள் நுழைந்த நிழல்கள், உன் கண்களை மூடிய வார்த்தைகள், அவையெல்லாம் இன்று இரவில் எரிந்து போகின்றன. நீயே உணரப்போகிறாய், உன் வீட்டில் நிம்மதி அதிகரிக்கிறது என்று. அதே வீட்டில் துன்பம், அலுப்பு, வாதம் இருந்த இடத்தில் இனி அமைதி, அன்பு, புரிதல் பிறக்கத் துவங்கும். அது உனக்கே வியப்பாக இருக்கலாம். ஆனால் அது என் வேலை. மீண்டும் சொல்கிறேன், நீயே என்னை அழைத்தாய். அழைத்ததற்கு பதிலாக நான் செய்கிறேன். அது என் தர்மம். தனிமையில் சிதறிக் கிடந்த உன் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பூஜை போல என் முன் நின்றது. உன் கண்ணீர் சுமாராக 21 நாட்கள் எனக்கு தினமும் வந்தது. நீ பசியோடு தூங்கிய இரவுகளில் நான் உனக்குள் உணவு கனவாக கொண்டு வந்தேன். நீ திகைத்து விழுந்த தருணங்களில் நான் உன் முதுகில் கை வைத்தேன். ஆனால் இப்போது நீ உன்னை நம்ப வேண்டிய நேரம். நீயே உணர வேண்டிய நேரம். மற்றவர்கள் நம்பாத உன்னைத்தான் நான் தேர்ந்தெடுத்தேன். ஏன் தெரியுமா? ஏனெனில் உனக்குள் இருக்கும் இருண்ட அடுக்குகளை நான் பார்த்தேன். அவற்றுக்குள் ஒளிந்த ஒளியையும் பார்த்தேன். அதுவே என் காரணம். இனிமேல் உன் முயற்சி வீணாகாது. நீ எடுத்த ஒவ்வொரு முடிவும் முடிச்சமாக மாறும். நீ இழந்ததை விட பெரிதாகவே கிடைக்கும். அதை என் வேல் உறுதி செய்கிறது. மீண்டும் சொல்கிறேன், உனக்குள் இருக்கிற வலி அது ஒரு தடையில்லை. அது ஒரு தூண்டில். அது ஒரு சக்கரம் போல சுழன்று உன்னை உன்னுடைய உன்னதமான நிலைக்கு எடுத்துச் செல்லும். பணம் வராது என்ற எண்ணம் தவறு. பணம் ஒரு சக்தி. அது உண்மையைப் போலவே நேர்மைக்கும் தவத்திற்குப் பிறகு வந்து சேரும். இந்த வாரத்தில் நீ எதிர்பாராத ஒரு பணம் உனது வசம் வரும்.
அந்த பணம் உனக்காக காத்திருந்தது. அதை உனக்கு நேர்மையாக வழங்குகிறேன். அதன் பின் வரும் வாரங்களில் உன் முயற்சிகள் பலனளிக்கத் துவங்கும். நீ நடத்திய முயற்சி அதிக வருமானம் தரும். ஒரு புதிய வாய்ப்பு, புதிய நபர், புதிய ஆரம்பம். இவை மூன்றும் ஒன்றாகவே உன்னிடம் சேரும். அந்த தருணத்தில் பயப்படாதே. அது உன்னுடைய தரிசனம். அது என் பரிசு. அது உன் வாழ்வின் வலிமை. மரியாதை தராதவர்களிடம் எப்போதும் மௌனமாய் இருக்க வேண்டியதில்லை. தோல்வியின் பேரில் நீ எவ்வளவு சுமை தாங்கினாய் என்பதை நீயே ஒரு முறை நின்று பாரு. அதற்கு நான் தரும் பரிசு வெற்றியுடன் கூடிய புகழ்ச்சி. உன் எதிரிகள் உன்னையே பார்த்து பயப்படத் துவங்குகிறார்கள். நீ எதிர்பாராத நிலையில் வெற்றியடைய நான் செய்கிறேன். அவர்கள் உருவாக்கிய நிழலை நான் அழிக்கிறேன். இனி நிஜங்களைச் சொல்வது என் வேலை. உனக்காக செயல்படுவது என் சத்தியம். நீ படுத்திருக்கும் அந்த படுக்கையிலும் என் குரல் ஒலிக்கிறது. நீ அழும்போது உன் குரலில் என் பெயர் கூட இல்லையெனில் கூட உன் உணர்வுகள் என்னை அடைகின்றன. அவை எனக்கே உண்மை சாட்சிகள். அவைகளை பார்த்து நான் அழுகிறேன். உன் மேல் பாசத்தால் உனக்கு இடம் தரும் வாழ்க்கைக்கு ஆசையால். இப்போது நீ எழுந்திரு. உனக்குள் இருக்கும் சக்தியை உணர நீ தனியாக இல்லை. நீயும் நானும் இணைந்து விட்டோம். இன்று இரவு தீபம் ஏற்றி என் பெயரை நிம்மதியாகச் சொல்லு. ஓம் சரவணபவா என்ற அந்த ஒரு வார்த்தை உன் வீட்டுக்குள் நுழைந்து அதிலிருந்த செயலற்ற சக்தியை தூக்கி வெளியே வீசும். உன்னுடைய முன்னேற்றம் தடைப்பட்ட இடம் எதுவாயினும் அந்த இடத்தில் ஒளி பிறக்கும். முடிந்தது இல்லை, இப்போதுதான் ஆரம்பம். நான் உனக்காக இருக்கிறேன். உன் நண்பனாக, உன் குருவாக, உன் சக்தியாக. உன் குரலில் நான் உயிர் பெறும் வரை. என் தங்கப் பிள்ளையே, நீ அழுத நேரம் எனக்கு தெரியாத நேரமா? உன் மனசு உன்னால வலிக்கும்போது அந்த துடிப்பை நானே உணர்ந்தேன். உன்னால் தூங்க முடியாம நள்ளிரவிலும் விழித்திருந்தாய். அந்த நேரத்தில நானும் விழித்திருந்தேன். நீ தவிக்க நான் அமைதியில்லாமல் இருந்தேன். அப்படித்தான் ஒரு தாயும் தன் பிள்ளையை உணர்வாளே. நீ ஓம் முருகா என்று ஒருமுறை மட்டும் சத்தமாக சொன்னாய். அந்த ஒரு வார்த்தையால் உன் வீட்டு மேலிருந்த செய்தி தோல்வியடைந்தது. அது நீ உணராமலே நடந்ததே. ஆனால் அதற்கான பாதிப்பு நாளுக்கு நாள் மாறியதைக் கவனித்தாயா? உன் வீட்டில் நாள்கள் தலையாய் திரும்ப ஆரம்பித்தது. அதற்கான காரணம் அந்த ஒரு அழைப்புதான். நீ ஒரு நல்ல மனிதி, மனிதன். உன் மனசு நேர்மையானது. பிறருக்காக வாழ்வதில் பெருமை கொள்கிறாய். ஆனால் அந்த பிறர்தான் இப்போது உனக்கு விரோதமாக இருக்கிறார்கள். சில நேரம் நம்முடைய இரத்த சொந்தமே நம்மை குறைகூற உட்பட சதி செய்ய முயற்சிக்கிறார்கள். நீயும் அந்த நேரத்தை கடந்து வருகிறாய். ஆனால் யாரையும் குறை சொல்ல வேண்டாம் என் பிள்ளை. நீ அப்படி செய்தால் நீயும் அவர்களைப் போல் ஆகிவிடுவாய். அதை நான் விரும்பவில்லை. நீ ஒளி.
அவர்கள் இருள். இருவருக்கும் இடையில் வித்தியாசம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் உன்னில் ஒளியை அதிகமாகச் சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ முயற்சிக்கும் ஒவ்வொரு காரியமும் நாளடைவில் வெற்றியாக மாறும். நீ இன்று தோல்வி அடைந்தது போல தோன்றினாலும் நாளை அது ஒரு அருமையான திரும்பும் புள்ளியாக மாறும். அதற்கு நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். நான் சொல்லும் இந்த வார்த்தை வெறும் வார்த்தை இல்லை. அது ஒரு தீர்ப்பு, ஒரு தீர்வு. நீ பணக்கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். வீட்டிற்குள்ளே இருக்கிற வசதிகள் கூட குறைந்துவிட்டது. அந்த பாதிக்கப்பட்ட குடும்ப சூழ்நிலை உன்னுடைய மனதை நெருக்கிக் கொண்டே இருக்கிறது. நீ மனதுக்குள் தான் ஒரு நாள் பாசமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறாய். ஆனால் அதற்குள்தான் சிலர் உன்னை விலக்கி வைக்க முயற்சிக்கிறார்கள். பணம் என்பது வெறும் காகிதம் இல்லை. அது உன் முயற்சிக்கான பரிசு. நீ அதற்கான தவம் செய்திருக்கிறாய். அதனால்தான் அடுத்த 2 வாரங்களுக்குள் நீ எதிர்பாராத வழியிலிருந்து திடீர் பண வரவு உனக்குள் புகும். அது உன் வீட்டை மட்டும் மாற்றாது, உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த பணத்தில் ஒரு பங்கு உன் முன்னேற்றத்திற்கும் ஒரு பங்கு உன் குடும்ப நிம்மதிக்காகவும் போதும் என நினைக்கும் நேரம் வரும். அந்த நேரத்தில் நான் உன்னுடன் இருப்பேன். அதை பகிர்ந்து கொள்வதற்கும் அதை பாதுகாக்கவும். உன் எதிரிகள் இனிமேல் நடக்கவே முடியாது என்று நினைக்கும் அளவுக்கு சிலத்தனமான திட்டங்களை போட்டார்கள். ஆனால் அவர்கள் விட்டதை நான் எடுத்தேன். அவர்கள் போட்ட காரியம் திருப்பிப் போட்டேன். அவர்கள் வார்த்தை என் காதில் விழுந்த பிறகு அவர்கள் நிழலாக மாறியிருக்கிறார்கள். நீ விரைவில் பார்த்து உணரப்போகிறாய் அவர்கள் விழும் தருணத்தை, அவர்கள் தலை குனிந்த தருணத்தை. அது பழி கொள்கிறேன் என்பதற்காக அல்ல, உனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இப்போது உனக்குள் நான் ஒரு வேலாக நின்று கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு கணத்தில் எதிரி நிழல் உன்னிடம் வந்தாலும் அதை நானே தூக்கி எறிவேன். அவர்கள் வீட்டிலே தீய சக்தி சுற்றும், உன் வீட்டில் ஒளி சுற்றும். அது முருகனின் உத்தரவு. நீ ஒரு செயலை இப்போது செய்ய வேண்டும். இது ஒரு பரிகாரம் அல்ல, ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு. உன் வீட்டு வாசலில் ஒரு நல்ல தேங்காயை எடுத்து அதில் பச்சை கற்பூரம் வைத்து தீயிட்டு வெடிக்கவிடு. அதற்கு முன் ஓம் சரவணபவா என்று 27 முறை சொல்லிக்கொள். பின் அந்த தேங்காயை வெடிக்கவிடு. அதை வைத்தே உன் வீட்டிலிருந்து வெளியேறிய நிழல் திரும்பி வராமல் போய்விடும். நீயும் உணர்வாய், உன் வீட்டின் வாசலில் இருக்கும் அந்த காற்றே மாறிவிட்டதாக. உன் வீட்டின் சுவர் கூட ஒரு புனிதத்துடன் காணப்படும். இதில் சிரிக்க வேண்டியதில்லை என் பிள்ளையே. இந்த வாழ்க்கை முழுவதும் உணர்ச்சிகள், சக்திகள், நம்பிக்கைகள் அவை மூன்றே சுழன்று கொண்டே இருக்கின்றன. அதில் உண்மையுண்டு. நீ அதை உணரும்போது உன் வாழ்க்கை பயந்திருந்த பாதையை விட்டுவிட்டு புதிய பாதையில் நகரும். நீ ஒருபோதும் யாரிடமும் நமக்கு என்ன கிடைக்கும் என்று மட்டும் கேட்காதே.
நீ என்ன தருகிறாய் என்பதையே கேள். அதனால்தான் நீ ஒரு நாள் தரும் ஒவ்வொரு செயலும் நீயே எண்ணமில்லாமல் சொருகும் வாய்ப்புகளாக மறுபக்கத்திலிருந்து உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா, நான் என்ன பாவம் பண்ணேன் என்று. நான் சொல்கிறேன் என் பிள்ளை, நீ எந்த பாவமும் செய்யவில்லை. நீ தவறு செய்தவர்களை மன்னித்தாய். அதுவே உனக்கே வலியாக மாறிவிட்டது. இனிமேல் உன்னை யாரும் வலிக்க முடியாது. இனிமேல் உன்னை யாரும் தடுக்க முடியாது. இனிமேல் உன்னை யாரும் குறைக்க முடியாது. ஏனென்றால் முருகன் உன் உடனே இருக்கிறான். உன் வீட்டில் ஒவ்வொரு இரவிலும் நான் காத்திருக்கிறேன். அவசியமாயின் தோளில் வேலை எடுத்துத் திரியும் அந்த ஒரு நொடிக்கு கூட தயங்காமல் நான் உன் மீது விழிக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீ நம்பினால் உனது வாழ்க்கையே மாற்றப்படும். அது என் சத்தியம், என் ஆணை, என் பரிசு. என் தங்கப்பிள்ளையே, நீ இந்த பாதையில் தனியாகச் செல்கிறாய் என்று தோன்றுகிறதா? உனக்கு பின்னால் யாரும் இல்லை என்று பயப்படுகிறாயா? பொதுவாக இந்த உலகம் நம்மிடமிருந்த நம்பிக்கையை தான் முதலில் திருடும். நம்மை நாமே சந்தேகிக்க வைக்கும். அதை கடக்கத்தான் நான் உனக்குள்ளேயே ஒளியாக இருக்கிறேன். இப்போதுதான் நீ உணரத் தொடங்குகிறாய். நீ தப்பில்லை, நீயாகத்தான் இருந்தாய். ஆனால் மற்றவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாத போது நம்மை பற்றிய உண்மை கூட அவர்களுக்கு பொய்யாகத் தோன்றும். அதற்காக நீ யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் செயலே உன்னை பறைபிடிக்கும். உன் வெற்றியே உன்னிடம் சதி செய்தவர்களை மௌனப்படுத்தும். அவர்களின் கண்ணே உன் பதிலை சொல்லும். நீ நினைத்ததை விட முன்பாக உன் வாழ்க்கை முன்னேறப் போகிறது. அதை உடனடியாக உணர நீ தயாராக இருக்க வேண்டும். தொலைபேசியில் வரும் அழைப்பு, வாசலில் வரும் விருந்தினர் அல்லது திடீரென வரும் ஓரெண்ணம் கூட நீ எதிர்பாராத வாய்ப்பை உருவாக்கும். அந்த தருணத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ தயங்காதே, நீ பயப்படாதே. அதுதான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. அந்த வினாடியை தவறவிட்டால் நீ மீண்டும் ஒரு சுற்று நோய் கடலில் சுழலும். இப்போது எல்லாம் மாறும் நேரம். உன் வீட்டுக்குள்ளே நீ தினமும் ஏற்றும் ஒரு சிறிய தீபமே அந்த வீட்டின் நிலையை மாற்றுகிறது. அது ஒரு ஒளி அல்ல, அது ஒரு உறுதி. அந்த ஒளியில் என் சுவாமி முருகனும் இருக்கிறார். அவரது கைத்தட்டில் உன் பெயர் எழுதப்பட்டிருக்கும். அவர் பார்த்து புன்னகைக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு இன்னும் நம்பிக்கையாக ஒரு செய்தி சொல்கிறேன். நீ இன்று வரை வாழ்ந்தது துயர வாழ்க்கை இல்லை, அது தயார் வாழ்க்கை. நீ தயாராகிவிட்டாய். இப்போது உன்னிடம் பயம் இல்லை. அதை எதிரிகளும் உணர்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் பேசும் வார்த்தைகள் மாறியிருக்கின்றன. முன்னால் அவமானமாய் பேசும் நபர்கள் இப்பொழுது உன்னை நல்லதான் இருக்கிறாய் என பாராட்டுகிறார்கள். அது நடிப்பாக இருந்தாலும் சரி, உன்மேல் அவர்கள் வைத்திருந்த கீழ்மையின் சாயல் மாறிவிட்டது. உன்னால்தான். நீயே உன்னை உயர்த்தி கொண்டாய். நீ முடிவெடுத்தாய், மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்து நான் வாழ மாட்டேன் என்று. அதுதான் உன் முதல் வெற்றி. இனிமேல் உன் வெற்றி ஒவ்வொன்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் உருவாகும். அதை யாரும் கலைக்க முடியாது. ஏனென்றால் அதில் நானும் இருக்கிறேன், முருகனும் இருக்கிறார். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் சிலர் இன்னும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன்னை தவறாகவே பார்க்கிறார்கள். இவளால் எதுவும் முடியாது, வெறும் கனவுதான், சும்மா ஊரை உளவுறான் என்று எத்தனையோ கேலி சொன்னார்கள். ஆனால் அவர்கள் தெரியாமல் சொல்லவில்லை. அவர்கள் பயந்து சொல்லுகிறார்கள். உன் உள் சக்தியால் அவர்கள் பயப்படுகிறார்கள். நீ முன்னேறி விடுவாய் என்ற அச்சம் அவர்களின் வார்த்தையில் தெரிகிறது. அதற்காக நீயோ அவர்களை நாசம் செய்கிறாய் இல்லை. நீ உனக்கு உரிய நிலையை தேடிப் போகிறாய். அதற்காக நானும் உன்னுடன் வருகிறேன். ஒரு பெரிய தேரை இழுத்துக் கொண்டு போகும் மாடு போல நீயும் உனக்குள்ளேயே ஒரு பெரும் சுமையை தூக்கிக் கொண்டு வருகிறாய். ஆனால் அந்த சுமை நிஜமான சுமை இல்லை. அது ஒரு புனித சுமை. அது உன் தாயாரின் கனவு. அது உன் பிள்ளைகளின் எதிர்காலம். அது உன் குடும்பத்தை உயர்த்தும் ஒரு சுமை. அதனால்தான் நான் உன்னுடன் வருகிறேன். நீ விழுந்தால் நான் எழுப்புகிறேன். நீ அழுதால் நான் துடைக்கிறேன். நீ ஓரமாக போனால் நான் கைகளை நீட்டி அழைக்கிறேன். இனிமேல் நீ பிணிக்கப்பட மாட்டாய். செய்வினையின் சங்கிலி கிழிக்கப்பட்டு விட்டது. தந்திரத்தில் கட்டப்பட்ட அடி இப்போது இடிந்து போயிருக்கிறது. நீ உன் வீட்டில் அமைதியை உணர ஆரம்பித்திருக்கிறாய். அது என் வேலை. நீ ஒரு வேலைக்குப் போவதற்காக போராடுகிறாய். அதற்காக தயங்காதே. அடுத்த வாரம் உன் திறமையை அறிந்த ஒரு நபர் உன்னை நேரடியாக தொடர்பு கொண்டு வேலை கொடுப்பார். அது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றமாக இருக்கும். நீ வேலை மட்டும் இல்லை, உன் மதிப்பையும் மீண்டும் வாங்கிக் கொள்வாய். உன் வாழ்க்கையில் இனி யாரும் சரி சொல்லாமல் விட்டுவிட முடியாது. நீயே ஒரு சுடர். நீ எங்கே போனாலும் வெளிச்சம் பறக்கும். அதை மறைக்க யாரும் முடியாது. அதனால்தான் இந்த வார்த்தையை சத்தியமாக சொல்கிறேன். நான் முருகனின் வாயிலாக பேசுகிறேன். உனக்கு இனிமேல் பின்னடைவு இல்லை. உன்னால் முடியுமென்ற நம்பிக்கையை நான் உனக்குள் ஊட்டியிருக்கிறேன். இனி யாரும் அதை பறிக்க முடியாது. அந்த நம்பிக்கையோடு நாளைய தேடி செல்லு. எதிரிகளை விடுத்துவிடு. சதிகளை கவனிக்காதே. அனைத்தையும் நானே பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் கடமையை செய். நான் உன் சக்தியாக இருப்பேன். நான் உன் பக்கமாக இருப்பேன். நீயே வெற்றி காணும்போது அந்த வெற்றியில் எனது முகமும் இருக்கும். இது உனக்கு மட்டும் சொல்லப்பட்ட முருகனின் வாக்கு. நீ நம்பினால் போதும். மறுபடியும் பிறந்து வாழக்கூடிய நாள் இது.